காணொலியை கேட்குற அத்தனை பேரும் தயவுசெய்து இது ஒரு வில்லங்கமான கதை. ஒரு 17 வயசுக்கு மேலே உள்ளவங்க இந்த கதையை கேளுங்க, அது கீழே உள்ளவங்க கேட்காதீங்க. இது ஒரு ஏ சம்மந்தப்பட்ட கதை மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால தான் என்னுடைய முகத்தை காட்டாமல் நான் இந்த கதையை ஆடியோவாக பதிவு பண்ணி போட்டிருக்கேன். சங்கருக்கு வயசு 47. அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டு வாங்கிட்டார். அவர் மனைவி இறந்து ஒரு 5 வருஷம் ஆச்சு. அவருக்கு ஒரு மகன், மகன் பேர் பிரபு. அவனுக்கு அலையன்ஸு பார்க்க ஆரம்பித்தார். அதில் ஒரு நல்ல வரன் கிடச்சிது. அதுக்காக தான் இப்போ வந்திருக்காரு. ஒரு வந்த இடம் ஒரு அந்த பொண்ணுடைய வீடு வந்து ஒரு மீடியமாக இருந்தது. அவங்க உள்ளே போனாங்க. வரவேற்றது பொண்ணுடைய அம்மா. அந்த அம்மா பேர் ரேவதி. அவங்களுக்கு ஒரு 37 வயசு இருக்கும். அவங்க ரொம்ப லட்சணமாக அழகாக இருந்தாங்க. போய் உக்காந்தாங்க. பிறகு பொண்ணு வந்தது. பொண்ணு வந்து வயசு ஒரு 25க்குள்ளே இருக்கும். அது பேர் பிரியா. பார்த்து பேசினாங்க. எல்லாம் அமைஞ்சது. அமைஞ்ச பிறகு இவர் வந்து சங்கர் அந்த அம்மாவையே, அதாவது பிரியாவுடைய அம்மாவையே அடிக்கடி அவர் நோட்டை விட்டுக்கிட்டு இருந்தார். காரணம், இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவ்வளவு சின்ன வயசில் என்ன ஆச்சுன்னு விவரம் கேட்கும்போது, ஒரு வருஷத்துக்கு முன்னால் என்னுடைய கணவர் நானும் பைக்கில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். அந்த அம்மா சொல்லும்போது, அதாவது உளவியல் ரீதியாகவும் டாக்டர்கள் சொன்ன விஷயத்தை பிரகாரம் ஒரு பொண்ணுடைய கணவன் இறந்த பிறகு அந்த பொண்ணு ரொம்ப அழகாயிடுவாங்க அந்த ஒரு வருஷத்துலேயே. ஏன்னாக்கா இயற்கையை என்ன சொல்லுதுன்னா, அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுக்கு அந்த அழகை பெண்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த அடிப்படையில் அவங்க அழகாக இருக்கிறது சங்கருக்கு ஒரு மாதிரி ஆச்சு. அது மட்டும் இல்லை, ரேவதி அம்மா சொல்லும்போது என் கணவர் பெயரும் சங்கருங்கும்போது ரெண்டு பேருக்கும் நல்லா கனெக்ட் ஆகிட்டு. இப்போ எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. கல்யாணம் எப்போ வச்சுக்கலாம் போது 6 மாதம் கழிச்சு வச்சுக்கலாம். என் மண்ணுடைய மகன் டாக்டருக்கு படித்து எல்லாம் முடிச்சுட்டான், இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறான். லண்டனில் அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஆஃபர் கிடச்சிருக்கு, அநேகமாக போயிடுவாங்கன்னா. அப்போ உங்கள் பொண்ணை அனுப்புறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னா, இல்லை தாராளமாக அழைச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ திருமணத்துக்காக வேண்டிய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கிற அதே சமயத்தில் சங்கரும் ரேவதியும் திருமண விஷயமாக அடிக்கடி பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. பேசினாங்க. பேச பேச ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்டிங் ஆயிட்டு. இப்போ தன்னுடைய பொண்ணுக்கும் அவருடைய பையனுக்கும் தான் கல்யாணம். ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு மனப்போராட்டம், என்ன சொல்கிறது, அது ரொம்ப அதிகமாக டெவலப் ஆகிட்டு ஒரு காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் பேசி ஏன் நம்ம கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு கேட்க சங்கர் கேட்டார் ரேவதி கிட்ட. அவங்க ஒரு ஆட்சேபனை சொல்லலை, ஆனால் நீங்கள் வந்தது உங்கள் பையனுக்கு என் மகளை பொண்ணு பார்க்க எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிட்டு, இது ஊர் உலகம் பார்த்தா என்ன நினச்சோம், இவ்வளோ தூரம் நம்ம எல்லாம் படித்தவங்க, இது சரியாக வராது, அதனால் நம்ம வந்து இதை மறந்துடுவோம் அப்படின்னு சொன்னான். இல்லை இல்லை, நீ ஒரு விஷயம் சொன்னல்ல, நல்லா படித்தவங்கன்னு, இதை உட்காந்து 4 பேர் நம்ம பேசுவோம், பேசி நம்மளுடைய விஷயத்தை சொல்லுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து இந்த 4 பேரும் ரேவதி வீட்டில் அசம்பிள் ஆகி மேட்ரை சொன்னாங்க. எனக்கு ரேவதி மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவங்க 2 பேரும் ஷாக் ஆனாங்க, பிரபுவும் பிரியாவும். சரி, உங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு ஆசை இருக்கா? ஆசை இருக்குது, அதிகமாக இருக்குது, ஆனால் உங்கள் நிலைமையை நினச்சி போக தான் பயமாக இருக்குது. அப்போ சொன்னால் பரவாயில்ல, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருங்க, நாங்கள் வந்து வேறு வேறு கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது, இல்லை இல்லை, அது எங்களுக்கு உறுத்தலாக இருக்கும், அதனால் இது நீங்கள் எங்கள் உணர்வுகளை நாங்கள் சொல்லிட்டோம், இப்போ முடிவு எடுக்க வேண்டியது நீங்கள் தான். முடிவு என்னன்னாக்கா நீங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணுங்கள், நாங்கள் எங்களுடைய இதை தியாகம் பண்ணிக்கிறோம், ஏன்னா நாங்கள் வந்து அடுத்த தலைமுறை, நீங்கள் வளர்ந்து வர தலைமுறை அப்படிலாம் சொல்லும்போது, அப்படிலாம் சொல்லாதுப்பா, நான் போயிட்டேன்னா உனக்கு யார் துணை, பொண்ணையும் அழைச்சிட்டு போயிட்டேன்னாக்கா அவங்களுக்கு யார் துணை, அதனால் எங்களுக்கு எப்படியும் ஒரு பொண்ணோ பையனோ அவங்களுக்கு கிடைப்பாங்க, அதனால் நீங்கள் தியாகம் பண்ண வேணாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லைப்பா, எங்களுக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது, அது மட்டும் இல்லை, இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் 2 பேரும் நல்லா பழகி நல்லா பேசி உங்களுடைய அந்த அடுத்த கட்டத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து தயாராக இருக்கீங்க, அதனால் வேண்டாங்கும்போது இந்த பேச்சு வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது அவ சொன்னா, பிரியா, நான் ஒன்று சொல்கிறேன், நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம், குறிப்பிட்ட நாளில் நாங்கள் போயிடுறோம், நீங்கள் இந்த ஊரில் இருக்க வேணாம், இந்த சொத்தெல்லாம் விற்று நீங்கள் வேறு எங்கேயாவது வடநாட்டில் போய் தங்கிடுங்க, லிவிங் டுகெதரோ கல்யாணமோ பண்ணிக்கிங்க, ஏன்னா இந்த விஷயம் நமக்கு மட்டுமே தெரியட்டும், வேறு யாருக்கும் தெரிய வேணாம், நம்ம வந்து அதிகமாக தொடர்பு படுத்திக்க வேணாம், அப்படி தான் எனக்கு தோணுது, இதுதான் நல்ல யோசனை அப்படிங்கும்போது எல்லாரும் யோசனை பண்ணுறாங்க, இது சொல்கிறது சரியாக இருக்குது, யாரும் யாரும் விட்டு கொடுக்குற மனநிலையில் இல்லை.
ஒத்துக்கிறாங்க. பிறகு கல்யாணம் நடக்குது. பிரபுக்கும் பிரியாவுக்கும் கல்யாணம் நடக்குது. ஒரே மாதத்தில் தன்னுடைய மனைவி ஆச்சுட்டு அவன் போயிடுறான். இவங்க தங்கள்கிட்ட இருந்த அத்தனை சொத்தையும் விற்று ராஜஸ்தானில் ஒரு இடத்துல குடியேறுறாங்க. தன்னுடைய பணத்தை ஒரு வீடு வாங்கிட்டு வருமானத்துக்காக ஷேர் மார்க்கெட்லேயும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் போட்டு ஒரு நல்ல நிலையில் இருக்கார். நாட்கள் போகுது. நாட்கள் போன பிறகு ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு பிரியா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறா. அம்மா, நான் கன்சீவ் ஆகியிருக்கேன், நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களோட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இல்லைம்மா, நீ வராத, நீ அங்கேயே இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் கூடிய மட்டும் குறைச்சிட்டோம், திரும்ப நம்ம சந்திக்கிறது வேணாம் அப்படின்னு சொல்லி போனால் டக்குன்னு கட் பண்ணிட்டா. கட் பண்ணிவிட்டு அப்படியே போகிறா. குழந்த அழுதுகிட்டு இருக்கு. யாருடைய குழந்தை? ரேவதி குழந்தை. என்னன்னா இவங்களுக்கு குழந்தையும் பிறந்துட்டு ஆண் குழந்தை, அதுக்கு ஒரு பேரும் வச்சுட்டாங்க சிவகுமார்னு. இப்போ அந்த குழந்தைய அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குது. இந்த நேரத்தில் அவள் இங்கே வந்தால் எவ்வளோ அசிங்கம். அதுக்காக தான் தன்னுடைய பெத்த பொண்ணை வரவேணான்னு சொல்லிட்டான். இவன் ரொம்ப ஃபீல் பண்ணான், அம்மா வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, விடு, அதான் பேசிட்டோமே, திரும்ப நம்ம மீட் பண்ண வேணான்னு, அதனால் இதை வந்து பெருசுப்படுத்தாத அப்படின்னா. பிறகு இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு கீதான்னு பேர் வச்சாங்க. இப்போ நாட்கள் செல்லுது. இதையும் வளர்ந்துட்டான். யார்? ரேவதிக்கும் சங்கருக்கும் பிறந்த குழந்தை வளர்ந்துக்கிறது 26 வயசாச்சு. நல்லா படிக்கிறான். நல்ல ராஜஸ்தானில் நல்ல ஒரு பெரிய லெவலில் நல்லா படிப்பு இதாகி அவன் ஃப்ரான்ஸுக்கு போகிற அளவுக்கு, ஃப்ரெஞ்சு நாட்டில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு போகிறான். சங்கர் வந்து தவறிட்டார். இந்த விவரத்தை அவனுடைய மகன், அவருடைய மகன் பிரபுக்கோ மகளுக்கோ தெரியப்படுத்தவே இல்லை, அது சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, தனக்கு ஒரு மகள் இருந்த விஷயத்தை தடயத்தெல்லாம் கூடிய மட்டும் ரேவதி அழிச்சிட்டான். இப்போ இந்த அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, ஒரு கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேலே, 50 60 வயசுக்கு மேலே ஆயிட்டு. இந்த காலத்திட்டத்தில் இவன் ஃப்ரான்ஸுக்கு போனவன் எதேச்சாரமாக லண்டனுக்கு போகும்போது அங்கே கீதாவை சந்திக்கிறான். கீதாவுக்கும் அவனுக்கும் இடைப்பட்டது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவன் ஒரு டீனேஜ் கேளாகி ஒரு 20 வயசுக்கு மேலே ஆச்சு. என்ன தெரியல, இயற்கையோட அற்புதம், அவங்களுக்குள்ள ஒரு காதலாச்சு. இப்போ வந்து அவள் வந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, நல்லா படிச்சிருக்கா. காதலான பிறகு இவனை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போய் இவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சொல்கிறா. இவன் இந்தியாவை சேர்ந்தவன் அப்படிங்கிறான். இதெல்லாம் கேட்டு சரின்னு இப்போ இவங்க வந்து பேக்ரவுண்டெலாம் விசாரிக்கும் போது எங்கள் அம்மா வயசானவங்க அங்கே ராஜஸ்தானில் இருக்காங்க. அவன் ஹிந்தி மட்டும் தான் பேசுவான். ராஜஸ்தானில் இருக்காங்க. நான் எங்கள் அப்பா இறந்துட்டார் அதெல்லாம் சொன்னான். சரி நீ வந்து அம்மாவை அழைச்சிக்கலாம், இல்லை அம்மா வர முடியாத சூழ்நிலை, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை, அதனால் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் போய் அம்மா பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி தான் வேலை பார்க்குற நிறுவனம் அத்தனையும் சொன்னால் ஓகே ஆச்சு. திருமணமும் நடந்தது. நடந்து முடிஞ்ச பிறகு அப்போ வந்து இவளுக்கு ஏதோ ஒன்று அவனை பார்க்க தானே ஏதோ ஒரு உணர்வு ஏற்பட்டது. யாருக்கு? பிரியாவுக்கு. அப்புறம் இன்னும் டீட்டெயிலாக விசாரிக்கும் போது அப்போ தன் செல்ஃபோனில் வச்சுருந்தா ஃபோட்டோவெல்லாம் காட்டுறான். ஃபோட்டோவை பார்க்கும்போது அதிர்ச்சி ஆகிட்டு, ஏன்னா அதில் இவளுடைய அம்மா பார்க்கும்போது அதிர்ச்சி ஆகிட்டு, அப்போ நம்முடைய தம்பி முறை வேணும். நீங்கள் கொஞ்சம் சவுத் இந்தியன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா தாய்மாமன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு குழப்பமான உறவு முறையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து அவள் ஃபீல் பண்ணுறா. தன்னுடைய தம்பி முறையான உனக்கு தான் தன்னுடைய பொண்ணை கொடுத்துருக்கா. கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஹனிமூனுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அழுவுறா. பிரபுக்கு இதெல்லாம் கேட்குறான். கேட்ட பிறகு ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி செல்ஃபில் போய் ஒரு புஸ்தகத்தை எடுத்துகிட்டு வரான். அந்த புஸ்தகத்தோட பேர் ஃப்ரம் வால்கா டு கங்கா. 1943 ராகுல்ஜிங்கிறவர் இந்த ஒரு சிறுகதை எழுதியிருக்காரு. இது உலகத்தில் பல மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இதில் என்னன்னா மனிதனுடைய உறவு முறையை பற்றி சொல்லியிருக்கு. 10,000 வருஷத்துக்கு முன்னாலேயே இப்படிலாம் நடந்திருக்கு. என்ன அது மட்டும் இல்லை, ரோம் நாட்டிலையும் சரி எகிப்து நாட்டிலையும் சரி அரச வம்சத்துங்க சொந்த தம்பியே அக்கா கல்யாணம் பண்ணிப்பா. அதுமாதிரி ரோம் நாட்டிலையும் நடந்திருக்கு. தங்கச்சி அண்ணன் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படி உறவு முறையெல்லாம் கிளியோபாட்ரா காலத்துலேயும் ஜூலியஸ் சீசர் காலத்துலேயும் நடந்திருக்கு. அதனால் இதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் கேவலம். இது தெரியாது, நம்ம எங்கேயோ இருக்கோம். அதனால் இதை அப்படியே மறந்துடு, அவங்க அப்படியே இருக்கட்டும். நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த உண்மைகளை மட்டும் நீ தெளிவுபடுத்தாத, தெரியவும் கூடாது.